Hi friends, Pandian store serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம அரசியோட காதல் விவகாரம் தெரிஞ்சு வீட்டில் எல்லாருமே பயங்கர ஒரு சண்டை, குழப்பம், அழுகுன்னு பெரிய ஒரு சோகத்திலேருந்து விடுபட்டு இப்போ தான் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆயிருக்காங்க. அதுக்குள்ளே சுகன்யா பயங்கரமான ஒரு வேலையை பார்த்து அத்தனை பேரோட நிம்மதியையும் கெடுத்து விட்டுட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம பழனி வந்து அவங்கள பெருசாக கண்டுக்கிறது இல்லை, அது மட்டும் இல்லை உதாசீனப்படுத்துறாரு. அவங்க எது பேசினாலும் ஒரு சாக்கடையை பார்த்த மாதிரி பார்க்குறாரு அப்படிங்கிற ஒரு கோவத்தில் எப்படியாவது இவரை நம்ம வழிக்கு கொண்டு வரணும். அவரை மட்டும் இல்லை, இந்த வீட்டில் இருக்கிற எல்லாருமே நான் என்ன சொன்னாலும் அதுக்கு வேல்யூ பண்ணணும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. அதுக்காக ரொம்ப ரொம்ப கேவலமான ஒரு விஷயத்த பண்ணுறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம சுகன்யா தூக்கு மாட்டிக்க முடிவு பண்ணியிருக்காங்க. எப்படின்னா அந்த கதவை ஒரு அடி அடித்தாலே ஓப்பன் ஆயிடணும், அந்த மாதிரி லைட்டாக லாக்கை மாட்டி விட்டுட்டு ஒரு ஸ்டூலை எடுத்து வேகமாக கீழே தள்ளி விட்டுட்டு அப்போ தான் அந்த தூக்கு வந்து அவங்க கழுத்தில் மாட்டிருக்கு, எப்படியும் வந்து திறந்துருவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையிலையும் அதை பண்ணிட்டாங்க. அந்த சவுண்டு கேட்ட உடனே வந்து கதவை திறக்கிறாங்க. தூக்க மாட்டி கீழே தொங்குறதுக்கு முன்னாடியே அவங்க எல்லாரும் வந்து பிடிச்சி சுகன்யாவை சேவ் பண்ணிட்டாங்க. இதுதான் வேணும் அப்படிங்கிற மாதிரி உள்ளுக்குள்ள அப்பா எப்படியோ வந்துட்டாங்க அப்படின்னு தான் உள்ளுக்குள்ள நினைக்கிறாங்க. இருந்தாலும் வெளியே அழுகுறாங்க. எதுக்கு என்னை காப்பாத்துனீங்க, விடுங்க, இந்த ஆள் கூட வாழ்றதுக்கு நான் செத்து போயிடலாம் அப்படின்னு. என்ன பழனி நைட்டு தானடா சொன்னேன், மறுபடியும் என்னடா பண்ணி தொலைச்ச அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நல்லா கேளுங்கண்ணே, எதுக்கு அவரெல்லாம் அவர் கூட எதுக்கு எனக்கு கல்யாணம் ஆச்சுன்னு இருக்கு அப்படிங்கிற மாதிரியும், நான் காலத்துக்கு என் அம்மா வீட்டிலே இருந்திருக்கலாம் அப்படின்லாம் சொல்லி பயங்கரமாக வருத்தப்பட்டு அழுதுட்டு சீன் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்த உடனே கோமதிக்கும் பழனிக்கும் ஒன்றுமே புரியல. ஏன்னா அதுக்கு முன்னாடி தான் பழனி கோமதி கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, நடக்காததை நடந்த மாதிரி பெருசாக கிரியேட் பண்ணுறா, எனக்கு என்னமோ அவன் இந்த வீட்டில் இருந்தால் அரசியோட கல்யாணத்தில் மட்டும் இல்லை ஒட்டுமொத்த குடும்பத்திலையுமே பெரிய ஒரு குழப்பத்தை உருவாக்கிடுவான்னு எனக்கு தோணுது அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாரு. அது சொல்லி வாயை கூட மூடலை, அதுக்குள்ளவே இப்படி ஒரு டிராமாவை நம்ம சுகன்யா அரங்கேற்றிட்டாங்க. அதனால கோமதி பழனி சொல்றதை நம்புறதா, இவ பண்ணிட்டு இருக்கிறத நம்புறதா அப்படின்னு குழப்பத்தில் இருக்காங்க. ஆனால் பாண்டியன் முழுசா பழனியை நம்பாம சுகன்யாவோட இந்த நிலைமைக்கு காரணம் பழனி தான் அப்படின்னு சொல்லி அவங்க பாட்டுக்கு திட்டிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாத்துக்கும் ஒரு முடிவு நான் சொல்கிறேன், யாரும் எதுவும் கண்டுக்காதீங்க, என் பொண்டாட்டி தானே அவ, நான் பார்த்துக்கிறேன், யாரும் இதில் எந்த ஒரு முடிவும் எடுக்கக்கூடாது, எந்த கருத்தும் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி சுகன்யாவோட கையை பிடிச்சிக்கிட்டு நேராக ரூமுக்கு கூட்டிகிட்டு போகிறாரு. உன்னோட பொருள் எல்லாத்தையும், உன்னோட திங்ஸு, உன் ட்ரெஸ்ஸுன்னு எல்லாத்தையும் எடுத்து வை அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இரும்புற மாதிரி நடிக்கிறாங்க, அவங்களுக்கு ஏதோ ஆயிருச்சு அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் மறுபடியும் எல்லாரும் ஓடி வந்து என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு சுகன்யாவுக்கு தண்ணி எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறது அந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க. ஆனால் மீனாவும் ராஜியும் எந்த ரியாக்ஷனும் இல்லாமல் ரொம்ப கேஷுவலாக இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பழனி இருந்துட்டு அவரே சுகன்யாவோட திங்ஸ் அங்கே என்னெல்லாம் இருக்கோ அது எல்லாத்தையும் எடுத்து ஒரு சூட் கேஸில் பேக் பண்ணி என் கூட வா அப்படின்னு கையை பிடிச்சி இழுத்துட்டு நேராக அவங்க அண்ணன் வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே போன உடனே என்னடா நடக்குதுங்க, என்னடா சத்தம், ஏதோ தூக்கு மாட்டிக்கிட்டாங்கன்னு சொன்னாங்க, யாருடா அப்படின்லாம் சொல்லி கேட்குறாங்க நம்ம முத்துவேலு. வேற யாரு, நீங்கள் எனக்கு தேடி கல்யாணம் பண்ணி வச்சிங்களே இந்த பொண்ணு, இந்த மகாராணி தான் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஏன்டா அப்படி சொல்கிறாவல அப்படின்றாங்க. என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு மாறி வடிவுன்னு எல்லாருமே பதற்றத்தில் கேட்குறாங்க. நீங்கள் பதற அளவுக்கெல்லாம் இங்கே ஒன்றுமே நடக்கல, இந்தா இங்கே நிற்கிறாளே புண்ணியவதி, இவ பண்ண ட்ராமாவில் தான் அந்த வீடே கதி கலங்கி போயிருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ட்ராமாவா அப்படின்னு கேட்குறாங்க. நான் பண்ணது ட்ராமாவா அப்படின்னு சுகன்யா வந்து பயங்கரமாக மிரட்டுறாங்க பழனியை. உன் மிரட்டல் உருட்டலுக்கெல்லாம் பயந்த பழனி செத்து போயிட்டான். நீ இப்போ உன் முன்னாடி நான் நின்றுட்டு இருக்கிறது எல்லாம் இருக்கிற பழனி, இதுக்கு முன்னாடி உன் கூட இருந்தது எதுவுமே இல்லாத மான ரோஷம் எதுவுமே இல்லாத ஒரு பழனியாக இருந்தேன், இப்போ தான் எனக்கு சூடு சுரணியே வந்திருக்கு அப்படின்றாரு. இது கேட்ட உடனே அவங்களுக்கு கோவம் வந்துடுது. பாருங்க உங்க முன்னாடி என்னை எப்படி பேசுறாருன்னு அப்படின்னு சொல்கிறாங்க. இதை விட மோசமாக பேசுவேன், ஆனால் உன் அளவுக்கு என்னால் இறங்கியெல்லாம் கேவலமாக நடந்துக்க முடியாது, சாக்கடையில் கள்ளப்பட்டா நம்ம மேலே தான் தெரிக்குன்ற விஷயம் தெரிஞ்சவனா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னதான் சொல்ல வரீங்க அப்படின்றாங்க சுகன்யா. என்னடி என் முன்னாடியே என் பையனை அந்த மிரட்டு மிரட்டுற அப்படின்றாங்க. இங்கே ஒருத்தி தூக்கு போட்டுக்க போனேன், காப்பாற்றிட்டாங்க, அப்படியே விட்டுருந்தாலாச்சும் செத்துருப்பேன், அது என்னாச்சு ஏதுன்னு கேட்கல, என்னமோ உங்கள் பையனை நான் அதட்டுறேன்னு சொல்கிறீங்க, அது காரணமே உங்கள் பையன்தான் அப்படின்னு. தோ இப்படிதான் இப்படிதான் ஆரம்பிச்சிட்டால, இப்போ பாருங்க அவள் என்னெல்லாம் சொல்கிறான்னு அப்படின்றாங்க. அந்த வீட்டில் சொன்ன கதையவே இங்கேயும் சொல்லி பழனியை டேமேஜ் பண்ண பார்க்குறாங்க. அந்த வீட்டில் நம்பிட்டாங்க, ஆனால் இங்கே யாருமே நம்பலை. போயும் போயும் பழனி மேலே இப்படி ஒரு கேவலமான பழியை போடுறதுக்கு உனக்கு கொஞ்சம் கூட அறிவு இல்லையா, வெக்கமா இல்லையா அப்படின்லாம் சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லை, இனி இவ கூட என்னால் வாழ முடியாது, அதுக்கு என்ன வழியோ அதை பண்ணி விட்டுடுங்க. ஒன்று அவங்க அப்பா அம்மாவை கூப்பிடுங்க, அவங்க பொண்ணை அவங்க கூட சேர்த்துடுறேன், அப்படி இல்லையா அதுக்கு என்ன பண்ணணுமோ என்ன சொன்னாலும் சரி நான் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு இந்த வீட்டில் ஏதோ சொத்து தரேன்னு சொன்னீங்கல்ல, அந்த என் பங்கை அவளுக்கு கொடுத்து ஜீவனாம்சமாக கொடுத்து அவளை அங்கே அனுப்பிடுங்க, அவங்க வீட்டிலே போய் இருந்துக்கிட்டோம், அவள் செத்தாலும் சரி இல்லை ஏதாவது பண்ணிக்கிட்டாலும் சரி எனக்கு அதில் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்லாம் சொல்கிறாங்க. உடனே சுகன்யா வந்து பழனியை பார்த்து முறைக்கிறாங்க. ஏங்க இப்படி பேசுகிறீங்க அப்படின்ட்டு ஓவராக நடிக்கிறாங்க. ஹெச்சி நடிக்காத, உன் நடிப்பை பார்த்து பார்த்து மயங்கி அதில் அப்படியே விழுந்து மூழ்கிட்டு இருக்கேன் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா, அசிங்கமாக இருக்குடி, உன்னை பார்த்தாலே அருவருப்பாக இருக்குது, ஒரு கம்பளி பூச்சி ஏதாவது ஒரு கெட்டு போன அழுகி போனதை கூட நம்ம பார்த்துடலாம், ஆனால் உன்னை என்னால் பார்க்கவே முடியல, எனக்கு அருவருப்பாக இருக்குது உன் பக்கத்தில் நிற்கிறது கூட அப்படின்லாம் சொல்கிறாங்க. பார்த்தீங்களா உங்கள் முன்னாடியே என்னை எப்படி சொல்கிறாரு பார்த்தீங்களா அப்படின்னு நடிக்கிறாங்க. சி நீ நடிக்காத, நீ பேசினாலே எனக்கு அருவருப்பாக இருக்குன்னு சொல்கிறல, அமைதியாக நின்றுடு பார்த்துக்கோ அப்படின்றாங்க. ஏண்டா ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி முழுசாக ஒரு மாதம் அவ கூட வாழலை, எனக்கு தேவையில்லை இவ வீட்டுக்கு அனுப்பிச்சு வைங்கன்னு சொல்கிற, அது என்னடா பொண்ணா இல்லை வேற ஏதாவதா அப்படின்னு கேட்குறாங்க. தெரியலண்ணா, அது பொண்ணானே என்னால் நம்ப முடியல, தயவு செஞ்சு அவளையும் என்னையும் பிரித்து விட்டுடுங்க, இல்லாட்டினா அவள் வாக்கப்பட்ட வீடு இதுதானே, அவள் இங்கே இருக்கட்டும், என்னால் எப்போ இங்கே வர முடியுதோ அப்போ தான் நான் வருவேன், அந்த வீட்டில் அவளை இனிமேல் கூட்டிகிட்டு போக முடியாது அப்படின்றாங்க. நாங்கள் என்னமோ உன் பொண்டாட்டியை கூட்டிகிட்டு போய் அந்த வீட்டில் இருடான்னு சொன்ன மாதிரி சொல்கிற, நான் இங்கே இருக்க தான் சொன்னேன், நீ தான் அங்கே கூட்டிகிட்டு போன அப்படின்னு சொல்கிறாங்க. தப்பு தான் என் புத்தியை அப்படின்னு சொல்லி ஓடி போய் வெளியே இருந்து ஒரு செருப்பை எடுத்துகிட்டு வந்து இதாலேயே அடிச்சுக்கணும், இவளை போய் நான் கல்யாணம் பண்ணனே அதுக்கு ஒரு அடி, அதுக்கு மேலே இவளை அந்த வீட்டில் கூட்டிகிட்டு போய் வச்சனே, எல்லாத்துக்கும் சேர்த்து என்னவே நானே அடிச்சுக்கணும் அப்படின்றாங்க. உடனே அப்போ தான் வந்து ஏன்டா இப்படியெல்லாம் பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு அதை பிடுங்கி விசாட்டிட்டு ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்க, என்னதான் பிரச்சனை அப்படின்னா, ஐயோ வெளியவே சொல்ல முடியாது, தேவையில்லாத விஷயங்கள் எல்லாம் பெரிய ஒரு விஷயமா கிரியேட் பண்ணி இவ என்னை டோட்டலாக அசிங்கப்படுத்திட்டான் அந்த வீட்டில். அது கூட பரவாயில்ல, அங்கே இருக்கிற பிள்ளைங்களெல்லாம் என் கூட சேர்த்து வச்சு சி வாய் கூசுது எனக்கு சொல்கிறதுக்கு, இவ எப்படி தான் சொன்னாலும் தெரியல. அதுதான் சொன்னேன், சாக்கடையில் கல்லை போட்டால் என் மேலே தான் தெரிக்கணும், தெரிச்சதுனால தான் இங்கே வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. இது கேட்ட உடனே எல்லாருக்குமே விஷயம் புரியலை. பட் பழனி இந்த அளவுக்கு கோவப்படுறாருன்னா அங்கே ஏதோ ஒன்று இருக்குங்கிறது மட்டும் எல்லாருக்கும் தெரியுது. சுகன்யா ஏற்கனவே ரொம்ப பேசுவாங்க, தேவையில்லாத விஷயத்துலலாம் மூக்கம் நுழைப்பாங்கங்கிறதெல்லாம் நம்ம மாரிக்கு தெரியுன்றதுனால அவங்க வந்து நம்ம அதாவது மாரியா இருக்கட்டும் வடிவா இருக்கட்டும் சுகன்யாவுக்கு சப்போர்ட் பண்ணலை, அவங்க அமைதியாக தான் நிற்கிறாங்க. பழனி பக்கம் தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏங்க்கா இவ்வளோ நடக்குது, நீங்கள் எனக்காக பேச மாட்டீங்களா அப்படின்னு. உனக்காக பேசுகிற மாதிரி இங்கே ஏதாவது நடந்திருந்தா பரவாயில்ல அப்படின்னு கோரஸாக சொல்கிறாங்க ரெண்டு பேருமே. இங்கே பாருண்ணே, இவ கூட என்னால் வாழ முடியாது, அதுக்கு என்ன வழியோ அதை பண்ணிடு, நீ என்ன சொன்னாலும் சரி நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சொத்து கூட கொடுத்துட்றேன்னு சொல்லிட்டாரு வேற இல்லையா. அதனால நம்ம பழனி இருந்துட்டு சரி முத்து இருந்துட்டு நீ அதிகமாக பேசுகிறடா, ஃபஸ்ட்டு என்ன எந்த பிரச்சனையாக இருந்தாலும் பேசி சரி பண்ணலாம், அவன் இங்கே இருக்கட்டும், நீ அங்கேயே கூட போய் இருந்துக்கோ, இல்லை எங்கே வேணா இருந்துக்கோ, ஆனால் ஒரு வாரம் கழித்து இதை பற்றி பேசிக்கலாம், அமைதியை இப்போதைக்கு இதை இப்படியே விட்டுடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இதை விட முடியாது என்னால் அப்படின்னு கத்துறாரு. நான் சொல்கிறேன்ல, அண்ணன் சொல்கிறேன்ல கேளு, தயவு செஞ்சு இந்த விஷயத்த ஒரு வாரம் ஆற போடு அப்படின்றாங்க. ஆற போடுறதுக்கெல்லாம் ஒன்றுமே இல்லைண்ணா, என்ன அண்ணன் சொல்கிறத கேளுன்னு சொல்கிறீங்க, நீங்கள் சொன்னீங்க நல்ல பொண்ணு, என்ன இருந்தாலும் பழனிக்கு மேட்ச் ஆகும், நல்லா இருப்பா பார்த்துப்பான்லாம் சொன்னீங்க, என்ன இருந்தாலும் அண்ணியோட தங்கச்சி ஆச்சு, ஏன்னா நானும் கல்யாணம் பண்ணேன், பார்த்தீங்கல்ல எவ்வளோ அசிங்கப்பட்டுட்டு இருக்கேன், எல்லாரும் முன்னாடி எவ்வளோ அவமானப்பட்டுக்கிட்டு இருக்கேன்னு, இதுக்கு மேலேயும் உங்கள் பேச்சை கேட்க சொல்கிறீங்களா அப்படின்றாங்க. அப்போது நான் ஏன்டா நீ சொல்கிறத கேட்கணும் அப்படின்றாரு முத்து. உடனே நம்ம பழனி இருந்துட்டு நீங்கள் தானே இவளை என் தலையில் கட்டி வச்சிங்க, எங்கே அவர் சின்ன அண்ணன் அப்படின்னு கூப்பிடுறாங்க. அவன் வெளியூர் போயிருக்கான் அப்படின்ட்டு. என்ன வேணா இருக்கட்டும், ஆனால் எனக்கு இந்த பொண்ணு வேண்டாம், இவ கூட நான் வாழ மாட்டேன், அதுக்கு என்ன வழியோ அது சொல்லுங்கள், இல்லாட்டினா நான் இங்கேருந்து நகரவே மாட்டேன் அப்படின்லாம் சொல்கிறாங்க. இதை கேட்டு முத்து இருந்துட்டு நான் சொல்கிறத கேளு அப்படின்னு சொல்லி வார்ன் பண்ணுறாரு. முடியவே முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரி நீங்கள் எந்த முடிவு எடுத்தாலும் சரி, எனக்கு நாளைக்கு என் அக்கா பொண்ணுக்கு, அதுவும் நான் தூக்கி வளர்த்த குழந்தைக்கு என்கேஜ்மெண்ட் இருக்குது, அதை நான் போய் பார்க்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. இப்போ சுகன்யாவுக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல, நடிக்கிறாங்க மறுபடியும் தலையை தலையை அடிச்சுக்கிட்டு அங்கேயே உட்காந்து ட்ராமா பண்ணுறாங்க. அவன் தான் உன் நடிப்பெல்லாம் ஒத்து, அதாவது ஒரு துச்சமாக நினச்சி தூக்கி போட்டு போயிட்டான்ல, அப்புறம் எதுக்கு இங்கே ட்ராமா பண்ணிட்டு இருக்க, அடிச்சு எழுந்து போ அப்படின்னு சொல்லி நம்ம மாறி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் யாருக்குமே என்னோட உயிரோ இல்லை நானோ ஒரு இதாகவே தெரியலல்ல, எல்லாருக்குமே நான் ரொம்ப கேவலமாக தெரியலல்ல அப்படின்லாம் சொல்லி அழுதுகிட்டே ரூமுக்கு போயிடுறாங்க. உள்ளே போனதுக்கப்புறம் ஏசி ஆன் பண்ணிவிட்டு கால் மேலே கால் போட்டு உட்காந்துட்டு, இந்த விஷயமே இங்கே எடுபடலை அப்படின்னா இதுக்கு மேலே நம்ம வேறு என்ன தான் பண்ணுறது, நிஜமாவே ஒரு ஒரு ரிஸ்க் எடுத்து பார்த்துருவோமா அப்படின்ட்டு. இல்லை இல்லை வேண்டாம், உடம்பு தாங்காது அப்படின்ற மாதிரிலாம் உள்ளுக்குள்ளே யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் பழனியை சும்மா விடக்கூடாதுங்கிறதுல மட்டும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க. அது மட்டும் இல்லை, மறுபடியும் எல்லார் மனசுலையும் நம்ம நல்லவன் இடம் பிடிக்கணும், திருந்திட்ட மாதிரி நடிக்கணும், அதுக்கப்புறமா தான் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாரையும் நம்ம வழிக்கு கொண்டு வரணும், ஃபைனலாக தான் நான் இந்த அதாவது இப்போ நான் பட்ட அவமானத்துக்கு திருப்பி பதிலடி கொடுக்குற நாள் ரொம்ப தூரத்தில் இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிச்சுட்டு இருக்காங்க.
பயங்கரமான ஒரு வில்லியாக தான் நம்ம சுகன்யா வந்திருக்காங்க அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. இப்போ பழனி அந்த வீட்டுக்கு போகிறாரு. என்னடா எங்கடா சுகன்யா அப்படின்னு பாண்டியன் கேட்குறாரு. மச்சான் உங்களை தவிர இந்த வீட்டில் இருக்கிற யாரையாவது ஒருத்தங்களை சுகன்யாவுக்கு சப்போர்ட் பண்ண சொல்லுங்கள், பண்ண மாட்டாங்க. ஏன்னா எல்லாருக்குமே தெரியும். ஆனால் நீங்கள் அந்த பிள்ளைகிட்ட அதிகமாக பேசினதில்ல, அதனால தான் உங்களுக்கு தெரியல. நான் சொல்கிறேன், என் வாழ்க்கை நல்லா இருக்கணும், நான் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அவள் கூட நான் வாழ முடியாது. அவள் கூட நான் இருந்தேன்னா நான் இப்போ இருந்தேனே அப்படி தான் இருப்பேன். ஏன் மச்சான் எல்லாருமே நோட் பண்ணியிருக்காங்க, நீங்கள் நோட் பண்ணீங்களா? கல்யாணத்துக்கு அப்புறம் நான் நிம்மதியாக இருந்தேன், நிம்மதியாக இருந்து நீங்கள் பார்த்தீங்க. ஒரு நாளாவது கடையில் தூங்கி விழாமல் இருந்திருக்கேன்னா ஒரு நாள் கூட நான் ரூமில் தூங்குனதில்லை தெரியுமா? பெட்டில் அவள் மட்டும்தான் தூங்குவா, நான் கீழே தான் தூங்குவேன். காரணம் நான் கொரட்டை விடுறேனா, அதனால வெளியே போக சொல்லியிருக்கா. அதெல்லாம் நடந்திருக்கு. எதுக்கு அதெல்லாம் சொல்லிக்கிட்டு விடுங்க, பிரச்சனை இல்லை. இப்போ வந்து நானும் அவளும் தனித்தனியாக இருக்கிறது தான் நல்லது. அவள் திருந்தினா பார்க்கலாம், அப்படி இல்லாட்டினா எனக்கு அவள் வேண்டவே வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. தயவு செஞ்சு என் விஷயத்தில் தலையிடாதீங்க, அதுவும் முக்கியமாக இந்த விஷயத்தில் தலையிடவே வேண்டாம். நாளைக்கு அரசிக்கு பொண்ணு பார்க்க வராங்கல்ல, அதை பற்றி இப்போ பேசுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அமைதியாக போய் அவரோட பெட்ஷீட்டு பாய் இதெல்லாம் எடுத்துகிட்டு மேலே போய் படுத்துடுறாரு மொட்டை மாடியில். அதுக்கப்புறம் 3 பேரும், அதாவது நம்ம செந்தில், சரவணன் அண்ட் கதிர் 3 பேருமே நேராக மாடிக்கு போகிறாங்க. மாமாவை சமாதானப்படுத்தலாம், பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கப்புறம் என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.